அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை கோவில்ல விட்டுட்டு வாங்க, சனி பகவானின் தாக்கம் குறையும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அப்ப அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை கோவில்ல விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறத பத்தியும் நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு சனிக்கிழமை நீங்க இதை செய்தால் போதுமானது. பொதுவாகவே நம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நாம சந்திச்சுட்டு வருவோம். அதுல இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க. ஐயோ எனக்கு ஏழரை சனி நடக்குது, நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எனக்கு பல பிரச்சனை வரும் அப்படின்னு இதை நினைச்சே நிறைய பேர் இல்லாத ஒரு பிரச்சனையா இருக்கிற மாதிரி அவங்க உணர்ந்து அவங்க பயந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி கிடையாது. இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது ஒருத்தர் வாழ்க்கையில சனீஸ்வர பகவான் அவர்கள் நன்மைகள் எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். நீங்க அதையெல்லாம் கண்டு பயப்படவே தேவையில்ல. ஒருத்தருக்கு பாருங்களேன், ஏழரை சனி நடக்கும்போது தான் திருமணம் நடக்கும், குழந்தை பேரு கிடைக்கும், தொழில்ல முன்னேறுவாங்க, வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். எந்த அளவுக்கு அவர் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துறாரோ அதற்கு இரண்டு மடங்கிற்கு நம்மளுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு தான் அவர் போவாரு. அதனால நீங்க அதை நினைச்சு ஒன்றும் பயந்துக்க தேவை கிடையாது. இப்போ எங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, பாத சனி நடக்குது, சனி திசை நடக்குது அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். ரொம்ப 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 எளிமையானதுதான். நம் வாழ்க்கையில் நம்ம பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதுல இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது எல்லாராலையும் பெரும்பாலும் பார்க்கப்படக்கூடியது. இந்த வருடம் இருக்குதா இல்லையா அப்படின்னு பல இது பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது நடந்தது. இதுல ரொம்ப தெளிவா என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கம், நம்மளுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு சில கோவில்கள்ல பார்ப்பாங்க, ஒரு சில கோவில்கள்ல அந்த வாக்கிய பஞ்சாங்கத்துல இருந்து திருத்தி எழுதக்கூடியதுதான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தா சனி பயிற்சி அப்படின்னது நடந்தது, அது யாராலையும் மாற்றலாம் முடியாது. ஏன் திருநள்ளாறுல வந்து விசேஷமான வழிபாடுகள் கிடையாது, நாங்க சனி பயிற்சி இப்ப பண்றது கிடையாது, நாங்க அடுத்த வருடம் தான் சனி பயிற்சி வந்து நடக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அங்க வாக்கியப்படி வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் அந்த கோவில்ல விசேஷங்கள் நடத்துவதாக ஐதீகம். அதனால அவங்க வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இல்லை அப்படிங்கிறதுனால அங்க அன்று திருநள்ளாறுல விசேஷமான வழிபாடுகள் எதுவும் நடைபெறவில்லை.
சரி, இப்போ நீங்க உங்க ஜாதகத்துல எந்த சனி திசை நடந்தாலும், எந்த சனி அஷ்டம சனி, பாதக சனி, எந்த சனி நடந்தாலும் சரி, நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவும். நீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி நடக்கக்கூடியவர்கள், அந்த சனி திசை நடக்கக்கூடியவர்கள், இல்லைன்னா அஷ்டம சனி, கண்டகச்சனி, பாதகச்சனின்னு நடக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சனிக்கிழமையில காக்கைகளுக்கு உணவு வைக்கணும். எப்படி வைக்கணும்? அதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாதம், மீந்து போன சாதத்தை எல்லாம் கொண்டு போய் வைக்கக்கூடாது. நல்லா நீங்க எச்சில் படுத்தாத சாதமாக எடுத்து அதுல தயிர், கருப்பு எள்ளு கலந்து அதை வந்து நீங்க காக்கைக்கு உணவாக வைக்க வேண்டும். இப்படி வைத்தால் சனீஸ்வர பகவானின் தாக்கம் குறையும், சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தியாகும்னு சனீஸ்வர பகவானே சொன்ன தகவல் தான் இது, இல்லைங்களா? அப்போ எல்லாருமே இந்த ஒரு வழிபாட்டையும் கண்டிப்பா சனிக்கிழமை அன்று இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையலிடணும் அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் மட்டும் காக்கைகளுக்கு உணவு வைப்பாங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்க காக்கைகளுக்கு உணவாக வையுங்கள். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானின் வாகனம் என்ன அப்படின்னா அந்த காகம்தான். அப்ப அந்த காகத்திற்கு நம்ம இந்த உணவை வைக்கும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், பாதிப்புகள்ல இருந்து நம்மளை தற்காத்து கொள்வதற்கு உதவும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, சனிக்கிழமையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சனீஸ்வர பகவானின் சந்நிதி இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று நீங்க வழிபாடுகள் அனைத்தையும் செய்து முடித்து விட்டு நீங்க போட்டுக்கிட்டு போற அந்த செருப்பை அப்படியே அந்த கோவில்லையே விட்டுட்டு வந்துருங்க. இது வந்து அங்க சனீஸ்வர பகவான் தனியா சந்நிதி இருக்குதுன்னா தான் அந்த கோவில்ல இதை செய்யணும். மாரியம்மன் கோவில்லையோ முருகன் கோவில்லையோ இதை செய்யக்கூடாது. அதனால சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவான் சன்னதி இருக்கணும். இல்லைன்னா சனீஸ்வர பகவான் கோவில்ல நீங்க அணிந்து கொண்டு போகக்கூடிய அந்த செருப்பை அப்படியே விட்டுட்டு வந்துருங்க. விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். ஐயோ நான் புது செருப்பா போட்டிருந்தேனே, அதை போய் விட்டுட்டு வர்றேனே அப்படின்லாம் யோசிக்க கூடாது. நீங்க அன்றாடம் எந்த செருப்பை பயன்படுத்துகிறீர்களோ அந்த செருப்பை தான் கொண்டு போய் விடணும். இதுக்காக கொண்டு போய் விட தான் போறோம், ரொம்ப அருந்து போய் பழைய செருப்பை போட்டுட்டு போய் அதை விட்டுட்டு வரக்கூடாது. நீங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய, இப்ப நார்மலா நீங்க என்ன செருப்பு போட்டுட்டு இருக்கிறீங்களோ அந்த செருப்பை போட்டுக்கிட்டே போங்க. கோயில் வாசல்ல கழட்டி விட்டுட்டு உள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே செருப்பை போட்டுட்டு வராம அதை அங்கேயே விட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துருங்க. இப்படி செய்வதினால் நம்மளுக்கு எத்தனை தொல்லைகள் சனீஸ்வர பகவானால் வந்தாலும், பாதிப்புகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் அது அனைத்தையும் தீர்க்கக்கூடியது இந்த ஒரு பரிகாரம். இது எல்லாருமே மோஸ்ட்லி ஆஃப் எல்லார் ஊர்லயுமே இந்த சிவன் கோவில் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா சனீஸ்வர பகவான் சன்னதி இருக்கும். இல்ல எங்க ஊர்ல சனீஸ்வர பகவானே தனியா கோவில் இருக்குது, அங்க போய் நாங்க செய்யலாமா? தாராளமா செய்யலாம். சனிக்கிழமை அன்று இந்த இரண்டையும் நீங்க செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காக்கைக்கு உணவு வைக்க வேண்டும். ஏதாவது ஒரு சனிக்கிழமை மட்டும் இந்த செருப்பை விட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வார வாரம் போய் ஒரு செருப்பை விட்டுட்டு வர வேண்டாம். நீங்க என்ன போட்டுட்டு இருக்கிறீங்களோ, இப்ப என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த செருப்பை போட்டு கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. நான் முன்பு சொன்ன மாதிரி கோயில்ல விட்டுட்டு வர சொல்லிட்டாங்க, ஏதாவது பழைய செருப்பு இருக்கும், அந்து போன செருப்பு, அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு போட்டுட்டு போய் அங்க போய் விட்டுட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா அதுல எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய செருப்பை தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. நீங்க என்ன பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களோ அந்த செருப்பை தான் கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். ஐயோ புது செருப்பை விட்டுட்டு வரோமேன்னு அப்படியே திரும்பி திரும்பி ஏக்கமா பார்த்துட்டுலாம் வரக்கூடாது. செருப்பை விட்டுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம நீங்க பாட்டுக்கு வீட்டுக்கு நடைய கட்டிட்டு வந்துட்டே இருக்க வேண்டும். இதை வந்து ஏதாவது ஒரு சனிக்கிழமை செய்தால் போதுமானது. ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்க கண்டிப்பா இந்த காக்கைகளுக்கு உணவு வைங்க. அதே மாதிரி சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி தரும். சனிக்கிழமை அன்று விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை, அருகம்புல் மாலை வாங்கி சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில்ல வெற்றிலை மாலை வந்து சாற்றி வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னா அங்க சென்று நீங்க வெண்ணெய் வாங்கி கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். கண்டிப்பா இது மாதிரி நீங்க செய்யும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தாலும் அதை தற்காத்து கொள்ளக்கூடிய இந்த கடவுளின் அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.